குவைத் நாட்டில் ஏற்பட்ட தீ விபத்தில் தமிழர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது தொடர்பாக நம்மிடையே வெளிநாடு வாழ் துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் நம்மிடையே இருக்கிறார். அவரிடத்தில் கேட்கலாம். சார், இந்த தீ விபத்துல தமிழகத்தை சேர்ந்தவர்கள் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், எத்தனை பேர் உயிரிழந்திருக்கிறார்கள்?
குவைத் நாட்டின் மங்காப்பு என்ற இடத்தில் நான்கு அடுக்கு கட்டிடத்தில் நூத்தி தொண்ணூத்தஞ்சு தொழிலாளர்கள் அங்கே தங்கி பணிபுரிந்து வந்தார்கள். ஏற்பட்ட தீ விபத்தில் இதுவரையிலும் ஐம்பதுக்கு மேற்பட்டவர்கள் உயிரிழந்துள்ளார்கள். ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் தீ காயத்தோடு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். அதில் குறிப்பாக தமிழகத்தை சார்ந்தவர்கள் ஐந்து பேர் இறந்திருக்க கூடும் என்ற செய்தி tamil சங்கங்கள் மூலமாக நாம் கேட்டு தெரிந்திருக்கிறோம். இன்னும் துறை சார்பாக நாம் செய்தி கேட்டதற்கு துறை அந்த தூதரங்கத்தின் மூலமாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவில்லை. எனவே தூதரங்கம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்த பிறகுதான் நம் துறை சார்பாக அதை வெளியிட முடியும். இருந்த போதிலும் கிடைத்த செய்தியின் பேரில் ஐந்து நபர்கள் ராம கருப்பன், வீராசாமி மாரியப்பன், சின்னத்துறை கிருஷ்ணமூர்த்தி, முகமது ஷரீப், புனார்ச் ரிச்சார்ட் ராய் என்றவர் அங்கே இறந்திருக்க வாய்ப்பிருக்கிறது என்று tamil சங்கம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராமநாதபுரம், பேராவூரணி, தஞ்சாவூர், விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் ஆகிய பகுதிகளை சார்ந்தவர்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அவர்களுடைய உறவினர்கள் மூலமாக துறைகளுக்கு அந்த தொலைபேசி எண்களும் தொடர்பு கொள்வதற்காக அங்கே பகிர்ந்து கொள்ளப்பட்டுள்ளது. அவர்களுக்கும் உறுதிப்படுத்தப்பட்ட பிறகு செய்தியை பகிர்ந்து கொள்ளுகிறோம் என்ற செய்தியை சொல்லுகிறோம். யாரும் அச்சப்பட தேவையில்லை. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழர்களை காப்பாற்றுகின்ற நிலையில் ஒரு துறையை உருவாக்கி இன்றைக்கு வாரியத்தையும் உருவாக்கி அதற்கு சட்டத்திட்டங்களையும் வகுத்து வெளிநாட்டில் இருக்கின்ற தமிழர்கள் பாதிக்கப்படுகின்ற நேரத்தில் அவருடைய குடும்பத்தை பாதுகாக்க எந்த வகையில் உதவி செய்ய வேண்டும் என்று திட்டங்களை எல்லாம் வகுத்திருக்கிறார். அந்த அடிப்படையில் இறந்தவர்களுடைய அந்த உடலை உடனடியாக தமிழக அரசு முழு முயற்சி எடுத்து அதை உற்றார் உறவினரிடத்திலே ஒப்படைக்கின்ற பணி செய்ய வேண்டும் என்று முதலமைச்சர் துறைக்கு இட்ட ஆணையின் பேரில் பணி நடைபெற்று வருகிறது.
முதலமைச்சரோட தற்போது ஆலோசனையில் ஈடுபட்டீங்க. முதலமைச்சர் என்ன மாதிரியான கருத்துக்களை வலியுறுத்தியிருக்கிறார்?
தீ விபத்தில் பாதிக்கப்பட்டுள்ள தமிழர்களுக்கு சிகிச்சை உதவிகளும் இறந்தவர்களுக்கு குடும்ப பாதுகாப்பு உதவிகளும் அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். அதே நேரத்தில் உடனடியாக அந்த உடலை அவர்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கின்ற பணி துறை அதை உறுதிப்படுத்த வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கூறியுள்ளார்கள்.
மத்திய அரசுடைய ஒத்துழைப்பு எப்படி இருக்கு? மத்திய அரசு அதிகாரிகள் உங்களை தொடர்பு கொண்டார்களா? அவர்கள் என்ன மாதிரியான விவரங்கள் உங்களுக்கு அளித்திருக்கிறார்கள்?
எங்கள் துறை சார்பாக தூதரகத்துக்கும் ஒன்றிய அரசாங்கத்தினுடைய அலுவலருக்கும் இந்த செய்திகள் பகிர்ந்து பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த செய்திகள் பதிவு செய்யப்பட்டதை அவர்களும் பார்வையிட்டு அதுக்குண்டான நடவடிக்கைகள் மேற்கொள்ளுகின்ற நிலையும் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். இருந்த போதிலும் நம்முடைய தமிழக அரசு சார்பாக தனி கவனம் செலுத்தி நம் துறை சார்பாக தூதரகத்தின் மூலமாக அந்த பணியை செய்து வருகிறோம்.